வீட்டில் உட்காந்து வீடியோ எடுக்கணும்னு நினச்சா முடிய மாட்டேங்குது. ஆனால் வெளியே தான் நம்மளுக்கு லைஃபே இருக்குது இல்லடா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பேசாமல் mottamaadi யில் போய் வீடியோ எடுத்தால் என்ன? நம்மளை வீட்லேயே உட்காந்துட்டு போய் mottamaadi யில் போய் வீடியோ எடுக்கலாம். நீங்களும் உங்களுக்கு புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
சரி, mottamaadi யில் போய் வீடியோ எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இந்த mottamaadi யில் நிற்கும் போது எனக்கு மனசில் என்ன தெரியுமா தோணுது? ஆஹான்னு புன்னையோட தோணுது.
ஓ, நீ அப்படி வரியா?
சரி, அதை விடுங்க, வள வளன்னு பேசிகிட்டே தான் இருக்கேன். இன்றைக்கி ஒரு எல்லோரும் பார்த்தீங்கன்னா பிஸியாக இருப்பாங்க, ஆனால் நான் மட்டும்தான் சிங்கிளாக இருக்கேன்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சிங்கிளாக இருக்கிறது ஜாலியாக இருக்குது, நீங்களும் சிங்கிளாக தான் இருப்பேன். இன்றைக்கி ஒரு இம்ப்ரெஷனோட வந்திருக்கேன். என்ன தெரியுமா? இன்றைக்கி தளபதி அண்ணா விஜய் பர்த்டே.
தம்பி, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்.
அவர் சொல்கிற மாதிரி சார் சொல்லிட்டா டைலாக் என்ன தெரியும், சொல்லாமல் செய்கிறவன் உலகத்திலே மாறும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்காக தான் வீடியோ குவாலிட்டியாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். வருமான்னு தெரியாது, வரும். இதுதான் நம்ம சைட் story. சீன்களெல்லாம் எடுக்க, சாரி, என் முட்டி எங்கே போகுதுன்னு பாருங்கள். சின்ன சின்ன வீடியோக்கள் எடுப்பது தான் அந்த ஒரு நம்பர் இல்லை நபர்.
தோத்துக்கிட்டே இருக்கியடா.
அந்த மாதிரி அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் Subscribe பண்ணி லைக் பண்ணிடுங்க. இதுதான் எங்கள் ஏரியா, பார்த்துக்கோங்க. இங்கே
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
நிறையா வந்து எல்லோரும் விளையாடிட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சரி, அடுத்து.